ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு விநாயகர் என்ன உங்களுக்கு வழிகாட்டல்கள் கொடுக்குறாங்க, விநாயகரோட கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம ரீடிங்கில் விநாயகரோட கைடன்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். விநாயகரோட கைடன்ஸ் என்ன, நம்ம கலெக்டிவ்ஸ்க்கு விநாயகர் கொடுக்குற கைடன்ஸ் என்ன? Sustenance, be candid, positive outlook, perseverance, openness. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் மூலயமா விநாயகர் சொல்கிற கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டெப்த்தாக பார்க்கலாம். இந்த விநாயகரோட கைடன்ஸை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எந்த விஷயத்துக்கு வேணாலும் நீங்கள் பொருத்திக்கலாம். உங்களோட ப்ரொஃபஷ்னல், உங்களோட கரியர், உங்களோட பர்சனல் லைஃப், உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் பொருத்திக்கலாம். ஸோ விநாயகர் உங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ் ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா சஸ்டெனன்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இது வந்து தாங்குற ஒரு ஆற்றல். ஓகேவா, என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக்கிற ஒரு மன வலிமை, தாங்கிக்கிற ஆற்றல். ஓகே, இந்த கார்டு மூலயமா விநாயகர் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றல் தான் உங்களை தாங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, இப்போ சில விஷயங்கள்ல வந்து நீங்க ரொம்ப சோர்வா இருக்கலாம், ரொம்ப வந்து உடஞ்சு போயிருக்கலாம், தளர்ந்து போயிருக்கலாம். ஆனா யூனிவர்ஸ் உங்களுக்காக ஒரு சப்போர்ட்டிவான ஒரு சர்க்கிளை வச்சிருக்கு, அதை மறந்துடாதீங்க. உங்களோட நம்பிக்கை தான் உங்களோட ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலையும் அதை தாங்கிக்கிட்டு முன்னேற முடியும். அதுக்கு வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு உதவியா இருக்கும், ஆதரவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து இந்த கார்டு பார்த்தோம் அப்படின்னா பி கேண்டிட். இந்த கார்டு மூலயமா விநாயகர் சொல்ற கைடன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட உண்மையான உணர்ச்சிகளை வந்து நீங்க எப்பவுமே மறைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, நீங்க உண்மையா பேசும்போது தான் அன்பு, புரிதல், நம்பிக்கை எல்லாமே வளரும். நம்ம ஒருத்தர்கிட்ட உண்மையா நடந்துக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து நம்ம மேல அன்பு அதிகரிக்கும், நம்ம நம்மளை பத்தி நல்லா புரிஞ்சுக்க முடியும், அவங்களால நம்ம நம்ம மேல நம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, இது வந்து ரிலேஷன்ஷிப் ஹீலிங்க்கும் ஒரு முக்கியமான ஒரு மெசேஜா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த கார்டு மூலியமா விநாயகர் சொல்றது, நம்பிக்கையோட உங்களோட மனசை வெளிப்படுத்துங்க, உண்மையான வழியில நடந்தீங்க அப்படின்னா தடைகள் எல்லாமே தானா விலகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து மூணாவது கார்டு என்னன்னு பார்த்தோம்னா பாசிட்டிவ் அவுட்லுக். இந்த கார்டு மூலியமா விநாயகர் சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து நம்பிக்கையோட பார்க்கணும் ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்க பார்க்குற விதம் வந்து மாறுச்சு அப்படின்னா உங்களோட வாழ்க்கையும் மாறும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எந்த ஒரு சேலஞ்சையுமே பாசிட்டிவான ஒரு ஆங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா அது அந்த அந்த சேலஞ்சஸ் வந்து உங்களுக்கு ஃபேவராக திரும்பும். ஓகேவா, நீங்கள் ஈஸியாக அந்த சேலஞ்சஸை அவுட் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம் அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலயமா விநாயகர் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதங்களும் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பெர்சவரன்ஸ். இந்த கார்டு மூலயமா விநாயகர் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து விடாமுயற்சி. ஓகே, இது மூலயமா சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எவ்வளவு தடைகள், இது வந்து இந்த அடுத்து பெர்சவரன்ஸ். இந்த கார்டு மூலயமா விநாயகர் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கார்டு வந்து ஒரு ஒரு பெரிய ஆசீர்வாதமாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, எவ்வளோ தடைகள் வந்தாலும் மனசு தளராமல், மனசு வந்து உடையாமல், நம்பிக்கையை விடாமல், மன உறுதி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தடைகளை தாண்டி நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தடைகள் எப்போவுமே வந்து நம்மளை சோதிக்க தான் வரும், நம்மளை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இல்லை. ஓகே, நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பாதையில் பயணிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க. தடைகளை பார்த்து தயங்கி நிற்காம நம்ம நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தோன்னா ஓப்பன்னஸ். இந்த கார்டு மூலயமா விநாயகர் சொல்கிற மெசேஜ் என்ன, கைடன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு எனர்ஜியை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, புது புது அனுபவங்கள், புதிய மனிதர்கள், ஒரு ஒரு புதிய ஒரு பாதை, இது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ ஓப்பன் ஹார்ட்டடாக இருங்க, எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓப்பன் ஹார்ட்டடாக நம்ம இருக்கும்போது யூனிவர்ஸ் வந்து நமக்கு நிறைய மிராக்கிள்ஸை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த கார்டு வந்திருக்கு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா விநாயகர் கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படின்னா, நம்பிக்கையோடு இருங்க, உண்மையாக இருங்க, மன உறுதியோடு இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திறந்த மனதோட எல்லாத்தையுமே பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், நான் உங்கள் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சஸ்டனன்ஸ் அப்படிங்கிறது விநாயகர் கிட்ட இருந்து தான் வரும். அதாவது எல்லாத்தையுமே தாங்கி கடந்து வர ஒரு ஆற்றல், அந்த வலிமை. ஓகேவா? தாங்கிக்கிற ஆற்றல், எல்லா விஷயத்தையுமே தாங்கிக்கிட்டு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு நம்ம முன்னேற்றத்துக்கான அந்த சஸ்டனன்ஸ் வந்து விநாயகர் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஓகே, இது வந்து ஒரு கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கைடன்ஸ் மாதிரி இருக்குது. ஓகேவா? கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு நியூ பாசிட்டிவ் ஃபேஸ்க்கு போக போகுது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா விநாயகர் நமக்கு கொடுக்குற ஒரு கைடன்ஸாக இருக்குது. ஓகேவா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மெசேஜ் உங்கள் லைஃபுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.